வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்னைக்கு நாம வந்து சைனஸ் பத்தி தெரிஞ்சுக்கலாம். சைனஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பெரிய நோய் கிடையாது. ஆனால் தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவங்களுக்கு மூக்கடைச்ச மாதிரியே வந்து பேசுவாங்க. காலையில் எழும்புனதும் அவங்களுக்கு அத்தனை தும்மல் வரும், தலை பாரம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே எனக்கு வந்து ஏதாவது மூக்கில் வந்து இன்ஹேல் பண்ணாதான் அந்த நோஸ் வந்து பிளாக் வந்து ஓப்பன் ஆகுது, இல்லைன்னா நேசல் ட்ராப்ஸோட ஒரு சிலர் வந்து சுற்றிட்டு இருப்பாங்க, எப்போவும் விக்ஸ் டப்பாவோட அலைஞ்சிட்டு இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த டைமில் வந்து தொந்தரவு கொடுக்கும். அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து அவங்களுக்கு ரெடியானதும் அதை கவனிக்கிறதே கிடையாது. இந்த சைனஸை பொறுத்த வரைக்கும் இந்த தலையில் வந்து நீர் கோர்த்து அது வந்து இந்த நெற்றி பகுதி, அப்புறம் கண்களை சுற்றி, மூக்கை சுற்றி இந்த இடங்கள்ல அந்த நீர் வந்து தேங்கி இருந்து நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு சளி மாதிரி தேங்கி திக்காயிருது. அது வந்து வெளியில் வர முடியாமல் அந்த இடத்துல வந்து ஒரு இன்ஃபெக்ஷனை உண்டு பண்ணி நிறைய தொந்தரவு வந்து கொடுக்குது. ஒரு சிலருக்கு வந்து நேசல் பிளாக் ஆயிரும், அந்த நேசல் பாலிப்ஸ் வந்து அதிகமாக வீங்கி அவங்களுக்கு வந்து மூச்சு விட சிரமமாயிரும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு படுக்கும்போது அந்த பிரச்சனை அவங்களால தூங்கவே முடியாது. அந்த ஃபேனு கீழே படுத்துட்டாங்கன்னா மூச்சு விட ரொம்ப சிரமமாக இருக்கும், தலை பாரம் இருக்கும், மூக்கில் வந்து ஒரு சிலருக்கு சளி வரலாம், ஒரு சிலருக்கு வரவே செய்யாது. அப்படியே சளி வந்தாலும் அது ரொம்ப திக்னஸாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு வந்து பாதிப்பை உண்டு பண்ணக்கூடிய இந்த சைனஸ்க்கு சித்த மருத்துவத்தில் மிகச்சிறந்த மருந்துகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஆவி பிடிக்கிறது, நெற்றியில் வந்து பற்று போடுறது, நசியம், அடுத்து வந்து ஸ்டீம் பாத்து, இந்த மாதிரியான ஒரு சில ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அந்த பிரச்சனை வந்து சரியாகும். இதில் வந்து ஒரு 4 வகைகள் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது ஃப்ரான்டல், இந்த நெற்றி பகுதிகளில் வந்து நீர் கோர்த்து இருக்கிறது. எத்மாய்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்களை சுற்றி இருக்கக்கூடியது. மேக்ஸிலரி அப்படிங்கும்போது இந்த சீக் போன்ஸ் இந்த பகுதிகளில் இருக்கிறது. அடுத்து வந்து ஸ்பீனாய்டு அப்படிங்கிறது வந்து இந்த மூக்கோட இந்த பக்கம் இருக்கிறது. இது வந்து ரொம்ப டீப்பாக இருக்கக்கூடிய ஒரு சைனஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆவி பிடிக்கிறது மூலமாக வந்து கண்ட்ரோல் ஆனாலும் நீங்கள் ரெகுலராக அதை பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ப்ரீத் பண்ணுறது ரொம்ப ஃப்ரீ ஆகும். ஆனாலும் இன்டர்னலாக வந்து இதுக்கு வந்து மெடிசின் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் அந்த நீர் வந்து மறுபடியும் தேங்காமல் உங்களுக்கு இந்த தொந்தரவுலேருந்து முழுசாக வந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சைனஸ் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் வந்து வாரத்தில் ஒரு முறை தான் தலைக்கு குளிக்கிறேன், எனக்கு அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா அத்தனை தும்மல் வரும், எனக்கு தலைவலி எடுக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க, எப்போவுமே சைனஸ் இருக்கிறவங்க டெய்லி வந்து குளிக்கணும். இதுதான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட். ஏன் அப்படின்னா பாடி ஹீட்டு வந்து அதிகமாகும் போது தான் இந்த நுரையீரல்லையும் வந்து சளி தேக்கம் அடையுது. அப்புறமா வந்து இந்த சைனஸ் ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சளி வந்து அதிகமாக வந்து கோர்த்துக்குது. அப்போ அந்த டைம் அப்போ அந்த டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னும் நான் குளித்தேன் அப்படின்னா எனக்கு வந்து இன்னும் அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. நீங்கள் ரெகுலராக குளிச்சுட்டு வரும்போது அந்த சளி எல்லாமே வந்து மூக்கு வழியாக வந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கான நிறைய எண்ணெய்களும் இருக்குது. அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி குளிக்கும்போது உங்களுக்கு இந்த தலைவலி, தலைபாரம், அடுக்கடுக்கு வரக்கூடிய தும்மல் இதெல்லாம் வந்து வராது. இதுக்கு சித்த மருத்துவத்தில் எந்த வகையான மருந்துகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து உடம்புல அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பித்தத்தை வந்து கம்மி பண்ணுறதுக்கான மெடிசின் வந்து எடுத்துக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்டர்னல் மெடிசினாக வந்து அவங்களுக்கு வந்து அந்த நீர் வந்து மறுபடியும் கோத்துக்காத அளவுக்கு, அந்த சளியை வந்து குறைக்கிற அளவுக்கு மருந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து கார்ப்பு சுவையுடைய மருந்துகளை கொடுக்கும்போது இந்த சளி பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து திரிகடுகு, அடுத்து வந்து கஸ்தூரி கருப்பு, இந்த மாதிரியான மருந்துகளை வந்து இன்டர்னலாக வந்து கொடுக்கலாம். அடுத்து தாளிசாதி வடகம் அப்படிங்கிறது வந்து இந்த சளி நிறைய பேருக்கு இந்த தொண்டையில் வந்து வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து இன்டர்னலாக வந்து இது வந்து ஒரு சாக்லேட் மாதிரி வாயில் போட்டு அடக்கிட்டு நீங்கள் அந்த எச்சியை மட்டும் விழுங்கிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. எக்ஸ்டர்னலாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நீர்க்கோவை பில்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த நீர்க்கோவை மாத்திரையை வந்து நல்லா பவுடர் பண்ணிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக இஞ்சிச்சாறு இல்லைன்னா வெங்காயச்சாறு மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி நெத்தியில், அப்புறமா அந்த கண்களை சுற்றி, மூக்கு பகுதி, இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிடணும். ஒரு 5 டேஸ் வந்து தூங்கும்போது நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த நீர் எல்லாமே வந்து உறிஞ்சி எடுத்துரும். அடுத்து வந்து ஆவி பிடிக்கிறது. ஆவி பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலையில் வந்து நீர் கோர்த்துக்குது அப்படின்னா அதை வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு அது மட்டும் வந்து ஒரு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு வந்து சுட்ட செங்கல் வந்து யூஸ் ஆகும். நல்லா வந்து ஹீட் பண்ண செங்கலோட கொஞ்சம் நொச்சி இலை, கொஞ்சம் வேப்பலை, மஞ்சள், எலுமிச்சை விதை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த ஆவியை நீங்கள் வந்து காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் இப்படி ஆவி பிடிச்சிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துடணும். அந்த தண்ணீரோட விடக்கூடாது. இப்படி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது இது நல்லா வந்து குறையும். அடுத்து வந்து எக்ஸ்டர்னலாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எக்ஸ்டர்னல் மெடிசன் சந்திரகலா லேபம் வந்து யூஸ் ஆகும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்னலாக நான் சொன்ன மாதிரி இன்னும் நிறைய மெடிசின் வந்து இன்டர்னலாக வந்து எடுத்துக்கொள்ளலாம். இம்யூனிட்டியை ரைஸ் பண்ணக்கூடிய மெடிசின் வந்து எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா எப்போவுமே இந்த சைனஸை பொறுத்த வரைக்கும் இந்த தும்மல் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்ஃபெக்ஷன் வந்து குறையாது. அப்போ வந்து இம்யூனிட்டியை வந்து ரைஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அது கண்ட்ரோல் ஆகும். அப்போ இம்யூனிட்டியை வந்து ரைஸ் பண்ணக்கூடிய மெடிசின் வந்து எடுத்துக்கொள்ளணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு வந்து சுக்கு தைலம் இந்த மாதிரியான ஆயில் யூஸ் பண்ணும்போது அந்த தலை பாரம் எல்லாமே வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் இந்த சைனஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த நேசல் வந்து நல்லா பிளாக் ஆயிரும். அவங்களுக்கு வந்து மூச்சு விடுறதுக்கே ஒரு சிலர் வந்து வாய் வழியாக மூச்சு விட்டுட்டு இருப்பாங்க, நல்லா வந்து மூக்கு அடைச்சிரும். அதுக்கு வந்து அணு தைலம் வந்து யூஸ் ஆகும். இதை வந்து ரெண்டு ரெண்டு டிராப்ஸ் வந்து நீங்கள் வந்து நைட்டு தூங்கும்போது மூக்கில் வந்து இது பண்ணினீங்கன்னா அது வந்து நேசல் பிளாக்கை வந்து நல்லா வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்கும். இது வந்து சித்த மருத்துவத்தில் என்ன மருத்துவத்தில் வரும் அப்படின்னா நசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் வந்து தும்பை பூ வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ வந்து அணு தைலம் அப்படின்னு சொல்லியே கிடைக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைனஸ்க்கு வந்து வே ஆஃப் ட்ரீட்மெண்ட்டு. இது கூட வந்து நம்ம இன்னும் இன்டர்னலாக நிறைய மெடிசின் கொடுத்து நிறைய வந்து மசாஜ், அப்புறமா வந்து தலையில் வந்து பற்று போடுறது, ஆவி பிடிக்கிறது, அடுத்து ஒற்றடம் கொடுக்கறது, அடுத்து தலைக்கு வந்து ஆயில் மசாஜ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக இந்த சைனஸ் பிரச்சனை வந்து ஃபுல்லாக வந்து க்யூர் ஆயிரும். உங்களுக்கு வந்து ஒரு 2 மாதம் நீங்கள் கண்டினியூஸாக வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது மறுபடியும் இந்த பிரச்சனை வராத அளவுக்கு ஃபுல்லாக வந்து சித்தாவில் வந்து க்யூர் பண்ண முடியும். நிறைய பேருக்கு வந்து இது வந்து சரியாயிருக்கு. நிறைய பேருக்கு இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பனிக்காலங்களில் நிறைய தொந்தரவு கொடுக்கும். ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து நான் வந்து ஒரு முக்கியமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.